Hi friends, welcome to GAYATHRI Family channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ. எங்கள் பாப்பா ஸ்கூல் கிளம்பிட்டு நான் ரஷ் வந்து அவங்க அப்பா மூணு பேரும் வந்து வெளியில் கிளம்பிட்டோம். அவன் செகண்ட் டே ஸ்கூலுக்கு வந்து லீவ் போட்டான். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, முதல் நாள் வீடியோவில் சொல்லியிருந்தேன் அவனுக்கு ஃபீவர்னு சொல்லிட்டு த்ரீ ஓ கிளாக்லாம் ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணாங்கன்னா நாங்கள் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம். அதனால் காலையில் அப்படியே கிளம்பி இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு நாங்கள் வந்து ஷாப்பிங் கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் தான். அவனுக்கு வந்து இந்த லேஸ் வச்ச ஷூ தான் இவ்வளோ நாளாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ வந்து ஒட்டுற ஷூ வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கான். சரி ஓகே அதை யூஸ் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த இயர் புது புதுசாக வாங்கிக்கலான்ட்டு போனோம். பார்த்தா அங்கே வந்து லேஸ் வச்சு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சரி மித்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வெளியில் போயிட்டு நம்ம வந்து அந்த ஷூ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குன்னு திங்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். இது வந்து எரேசர், எனக்கு இந்த எரேசர் வேணும்னா, ஆனால் எனக்கு உடன்பாடு இல்லை இந்த மாதிரியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுற அளவுக்கு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வீட்டிலையே ஒரு நிறைய எரேசர் இருக்குது. எங்கள் அண்ணன் ஃபாரின்லேருந்து கொண்டு வந்தது வேறு இருந்துச்சு, அது இருந்துச்சு, போன வருஷம் வாங்கினது வேறு இருந்துச்சு. அதனால் பென்சில் பாக்ஸ் மட்டும் கூட ஒன்று வாங்கிக்கலாம், ஆல்ரெடி போன வருஷம் வாங்கின பென்சில் பாக்ஸில் இன்னும் ஒன்று இருக்குது, இந்த வாட்டி ரெண்டு மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த பென்னு, இந்த பென்னு யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பென்னு வந்து ஐம்பத்தி மூணு ரூபா. நான் படிக்கையில் எனக்கு எவ்வளோன்னு சரியாலாம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இது வந்து ஸ்டார்டிங்லாம் இந்த பென் வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லா கலருமே வந்து இந்த பென்னில் வந்து இருக்கும். சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணுற அளவுக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு, அதாவது நான் வந்து எங்கள் பசங்களுக்கு இது வந்து பதிமூணு ரூபா வந்துச்சு இது. ஆனால் அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை. நாங்கள் போன வருஷமே வாங்கினோம் அந்த கிச்சி. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ரையான்ஸு, அந்த ஸ்கெட்சு, பென்சில், இது எல்லாமே செட்டாக வந்து இதில் இருக்கும். அது வந்து three hundred something three fifty கிட்ட வந்து வந்துச்சு. அது ஒரு பேக்கோடு கொடுத்துருந்தாங்க. நான் ஒரு பென் காமிச்சேன் இல்லையா, அந்த பென்னோட கலெக்ஷன் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய வெரைட்டியில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்கூல் படிக்கலைன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் போயிட்டு ஈவினிங் வந்து என்னென்ன வேணுமோ, அன்னன்னைக்கு என்ன வேணுமோ, எது இல்லையோ நான் அப்படி தான் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ உள்ள ஜென்ரேஷன் உள்ள பிள்ளைங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்காக பேரண்ட்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இயர் எண்டு வரைக்கும், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நம்ம மொத்தமாக வந்து ஸ்டாக் அவுட் பண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னா அன்னன்னைக்கு வாங்க முடியாது. காலையில் நேரத்தையே ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்பிடுவோம். ஈவினிங் டியூஷன் போகிறாங்க, எக்ஸ்ட்ரா கிளாஸ்க்கெலாம் போகிறாங்க, அப்புறமா அவங்களுக்கு கொஞ்சமாக ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்து ஃபுல்லாகவே வந்து நாங்கள் வந்து வாங்கி வச்சுக்கிறோம். நான்லாம் அப்படி கிடையாது. ஒரு பென்சில் தீர்ந்துட்டுனா ஈவினிங் போயிட்டு ஒரு பென்சில் வாங்குவேன், ஒரு பென் இல்லைன்னா மறுநாள் வாங்குவேன். அப்படி தான் நான் வந்து இவ்வளோ நாளாக வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம பசங்களுக்கு அப்படிலாம் இருக்குது. இந்த டப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்தே இல்லை ஒன் ஃபிஃப்டிக்கு. ஏன்னா போன இயர் நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம்.
அந்த மேலே உள்ளது மட்டும் இதாகி லூஸ் ஆகி வேஸ்ட் ஆகிடுது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து ஃபைல் கேட்பாங்க, டெஸ்டெல்லாம் வச்சு அந்த பேப்பர்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறதுக்காக. நான் போன வருஷம் உள்ள ஃபைலை வந்து வேறு எதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால் இது வந்து ரெண்டு ஃபைல் வாங்கிட்டேன். ஒன்று வந்து செவன் செவன் ருபீஸ் தான் வந்து வந்துச்சு. சரி, ஆல்ரெடி போன வருஷம் வாங்கின பாக்ஸ் இன்னொன்று இருக்குது, அதனால் வந்து நீ பவுச்சு மட்டும் வாங்கிக்கோன்னு சொன்னேன். அதனால் அந்த ஸ்கை ப்ளூ கலர் பவுச்சை மட்டும் வாங்கியாச்சு. இது வந்து டுவெண்ட்டி த்ரீ ருபீஸ் கிட்டே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கு அந்தளவுக்கு ஒர்த்தாக தான் இருந்துச்சு, நல்லா திண்ணமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த கிளிப்பு வாங்கினேன். நான் அதிகமாக மேக்கப் திங்ஸோ கிளிப்போ கேப் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு தேவை இந்த குசி கிளிப் தான். இந்த மாதிரி தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதனால் எனக்காகன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து பெரிய பாக்ஸு அந்த பேக்கோடு இருக்குது. நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அது வந்து த்ரீ ஃபிஃப்டிலாம் கிடையாது, கம்மி தான். அதில் வந்து ட்ராயிங் புக்கெல்லாம் இருந்துச்சு. இதுதான் வந்து த்ரீ ஃபிஃப்டி சம்திங் கிட்ட வந்துச்சு. இதில் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்கிட்ட வந்து பென்சில் அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்கனால நான் ஒரு சில திங்ஸ் மட்டும் இதில் தேவைங்கிறனால இந்த பேக்கில் நான் வாங்கலை. அதுக்கப்புறம் இங்கே வந்து டேபிள்ஸ் புக், நான் படிக்கையில் இதில் வைப்பாடுன்னு சொல்லுவோம். இப்போ வந்து என் பையன் வந்து டேபிள்ஸ் புக் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து கிளிப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தேன் போயிட்டு. ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரியே எந்த கிளிப்ஸும் இல்லை. எனக்கு வந்து நான் எல்லா கலருமே விரும்ப மாட்டேன். காமனாக இருக்கணும், பிளாக் கலராக இருக்கணும், அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு இது பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து நூற்றி முப்பத்தோரு ரூபா அந்த மாதிரி போட்டுருந்துச்சு. ஆனால் செம்ம குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. நான் ஓப்பன் பண்ணியெல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் ரீத் வந்து எல்லா கலர்லேயும் இருந்துச்சு. நான் மேக்ஸிமம் நிறைய மாடலில் நான் வச்சுருக்கேன் பாப்பாவில் பாப்பாவுக்கு, அதனால தான் வந்து எடுக்கலை. அதுக்கப்புறம் ரஷ்வந்துக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு மேலே மாடிக்கு வந்து வந்துட்டோம். பார்த்தோம் பார்த்தோம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டே லஞ்ச் பேக் மட்டும் நாங்கள் பார்த்துருப்போம். இது வந்து டூ பாக்ஸு, ஒரு ஃபோக்கு, ஒரு ஸ்பூன் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து த்ரீ கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸ்பூன் வந்து அந்த மூடியிலே அந்த ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது செவன் ஃபிஃப்டி சம்திங் வந்துச்சு. ஆனால் ஒர்த்து தான், ஆனால் வெயிட்டாக இருந்துச்சு பாக்ஸு. ஆனால் எனக்கு வந்து ஸ்பூன் வந்து பிளாஸ்டிக் ஸ்பூனில் யூஸ் பண்ணக்கூடாது, வேறு ஸ்பூன் இந்த அளவுக்கு நம்ம வச்சா செட்டாக ஆகாது. ஆனால் எனக்கு வந்து இந்த இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸு. எனக்கு வந்து எப்படின்னா அந்த மூணு கம்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி தான் வாங்கலான்னு ஐடியாவிலே நான் போயிருந்தேன். ஏன்னா போன வருஷம் அதுதான் வச்சுருந்தான். இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி கிட்டே வந்துச்சு. இதுவும் மேலே வந்து ஸ்பூன் வைக்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி பாக்ஸ் தான் எனக்கு ஆசை. நான் படிக்கையிலலாம் ஒரு சில இந்த மாதிரி ட்ரெண்டில் உள்ள பாக்ஸெல்லாம் இருக்கும் போதெல்லாம் நம்ம சூ குடும்ப சூழ்நிலைக்கு எல்லாம் வாங்க முடியாத இருந்துச்சு. இப்போ நம்ம பசங்களுக்கு அசால்ட்டாக ஒரு lunch box seven fifty thousand கூட வாங்குகிறோம். இந்த பர்பிள் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் இதான் ஃபைனல் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். மேலே ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அதை வந்து பார்த்தோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் டூ கம்பார்ட்மெண்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அவ்வளோ இருந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதில் ஸ்பூன் எதுவுமே கொடுக்கல, டூ கம்பார்ட்மெண்ட்ஸ் மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எனக்கு பெருசாக வந்து வேறு எதுவுமே வாங்கலான்னு தோணலை. ஆனால் அவங்க அப்பா என்ன சொல்லிட்டாங்க, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் கொடுத்துருந்தாங்க, ஒரு ஸ்பூன் கொடுத்துருந்தாங்க. இது மேலே உள்ளதை மட்டும் கழட்டிக்கலாம். எல்லாமே செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டான வாட்டர் பாட்டிலு. இது பார்க்க ஒரு பவுச், ஒரு கீ செயின் மாதிரி தெரியுதா? ஆனால் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணோம்னா வாட்டர் பாட்டிலு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நிறைய பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சு. ஆல்ரெடி போன வருஷம் வாங்கின பாட்டில்ஸ் இருக்குங்கிறதுனால நான் பாட்டிலெல்லாம் வாங்கலை. லாஸ்ட்டாக வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து என்ன வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸோட, அதாவது லஞ்ச் பேக்கோடு இருந்துச்சு. அந்த பாக்ஸ் தான் வந்து வாங்கினோம். அது வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன், மிஸ் பண்ணாமல் அதையுமே போய் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நான் காமிச்சிருந்தால இது வந்து சிலிக்கான் மெட்டீரியல். இது வந்து இது டூ நைன்ட்டி கிட்டே வந்துச்சு. ஆனால் டூ நைன்ட்டிக்கு ஒர்த்து இல்லை, பட் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு. நிறைய மாடல் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பாக்ஸு கீழே வந்து பெருசாக ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. மேலே வந்து கொஞ்சம் கம்மியான ரேஞ்சில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காரு, அதுக்கப்புறம் பொம்மை படம், நார்மல் பிளாஸ்டிக் அந்த மாதிரிலாம் வந்து இங்கே இருந்துச்சு.